வணக்கம் பல்டி அடித்த தாவேக்கா மகளிர் அணி நிர்வாகி தான் கட்சியிலிருந்து விலகுவதாக சொல்லவில்லை என தெரிவித்து நேற்று கட்சி கொடியை இறக்கிய மகளிர் அணி நிர்வாகி இன்று மீண்டும் தாவேக்கா கட்சி கொடியை ஏற்றினார் இனி விரிவான செய்திகள் அரியலூர் மாவட்டம் தாபலூர் அருகே கார்குடி காலனி தெருவை சேர்ந்தவர் பிரியதர்ஷினி இவர் தாவேகா மகளிர் அணி நிர்வாகியாக செயல்பட்டு வந்தார் இந்நிலையில் நேற்று அப்பகுதியில் நடைபெற்ற தாவேகா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது மகளிருக்கு உரிய மரியாதை தரவில்லை என குற்றம் சாட்டி கட்சியிலிருந்து விலகுவதாக கூறி அவர் பகுதியில் பிரியதர்ஷினி மூலம் அமைக்கப்பட்டிருந்த கொடி கம்பத்திலிருந்து கட்சி கொடியை இறக்கி கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார் இது தாவேக்கா நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது இந்நிலையில் இன்று தாவேக்காவின் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கார்குடி கிராமத்தில் கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்த பிரியதர்ஷினி உள்ளிட்ட மகளிர் அணி நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர் இதனையடுத்து மீண்டும் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட பிரியதர்சினி மாவட்ட செயலாளர் சிவா மூலம் நேற்று கொடியை இறக்கிய கொடி கம்பத்திலேயே மீண்டும் இன்று தாவேக்கா கொடியை ஏற்றினார் இதுகுறித்து பிரியதர்ஷினி செய்தியாளர்களிடம் பேசும்போது நேற்று சில முரண்பாடுகளால் கொடியை இறக்கினோம் இன்று நானே மாவட்ட செயலாளரை வைத்து கொடியை ஏற்றி உள்ளேன் மீண்டும் கட்சியில் சேர்ந்தது விஜயின் கொள்கைகளால்தான் நான் பொது இடத்தில் நான் தாவே கட்சியில் இருந்து வெளியே போறேன் அப்படின்னு சொல்லல இன்று என்னுடைய முழு விருப்பத்தின் அடிப்படையில் கட்சி கொடியை ஏற்றி உள்ளதாக கூறினார் மாவட்ட மகளிர் அணி நிர்வாகி கூறும்போது நேற்று சில முரண்பாடுகளால் இறக்கப்பட்ட கட்சி கொடி இன்று மாவட்ட செயலாளர் மூலம் ஏற்றப்பட்டது தாவேக்காவில் பெண்களுக்கு மரியாதை இல்லை மதிப்பில்லை என்று மற்றவர்களால் பரப்பப்படும் அவதூறு கருத்துக்கள் கண்டிக்கத்தக்கது தாவேக்காவில் பெண்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருகிறது கட்சி கொடி என்பது குழந்தை மாதிரி அதை யாராலும் இறக்க முடியாது பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது முக்கிய கொள்கையாக கொண்டுள்ளது நேற்று சில முரண்பாடுகள் ஏற்பட்டது அதன் உண்மை தன்மை தற்போது பிரியதர்ஷினி உள்ளிட்டோர் புரிந்து கொண்டுள்ளனர் நேற்று கட்சியில் இருந்து விலகுவதாக கூறியவர்கள் இன்று முழு சம்மதத்துடன் மீண்டும் கட்சியில் இணைந்துள்ளனர் என கூறினார் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன் நேற்று வந்து ஒரு சில மு முரண்பாடால் நாங்கள் கொடி இறக்கணும் இன்றைக்கி நானே கொடி ஏற்றிருக்கிறோம் எங்கள் மாவட்ட மாவட்டம் எங்கள் அணி மாவட்டம் மகளிரை அனைவரும் வை வச்சு என்னோடய இருந்த உறுப்பினர்கள் அனைவரையும் வைத்து இந்த கொடியை திருப்பியும் நாங்கள் ஏற்றிருக்கோம் நேரத்தில் வந்து கட்சியில் பயணிக்கவே முடியாதுங்கிற ஒரு நிலைமுறையில் இருந்தீங்க இன்னைக்கு மறுபடியும் இணைஞ்சிருக்கீங்க என்ன எதனால் தளபதியோட கொள்கையாலம் மட்டும்தான் இணைஞ்சிருக்கும் பெண்களுக்கு முக்கியத்துவம் தளபதி சொல்லிருக்காரு அந்த தளபதி கொள்கைக்காக மட்டும்தான் நான் வந்து இந்த இதில் நான் செயல்படல நான் பொது இடத்துல தான் செயல்படலைன்னு சொன்னால் நான் இந்த கட்சியிலேருந்து நான் வெளில போறேன் அப்படின்லாம் நான் சொல்லலை என்னோட விருப்பத்தோட தான் நான் அந்த கட்சிக்கு வந்தேன் அதே மாதிரி என் என்னோட விருப்பத்தோட தான் அந்த கட்சியிலும் இணையிறேன் வணக்கம் அரியலூர் மாவட்டம் தீப்பலூர் ஒன்றியம் கார்குடி கிராமத்தில் இன்று கொடி எங்களுடைய அண்ணன் மாவட்ட தலைவர் அவர்களால் ஏற்று ஏற்றப்பட்டது நேற்று ஒரு சில முரண்பாடுகளால் இறக்கப்பட்ட கொடி இன்று எங்களுடைய தலைவர் அவர்களால் மீண்டும் ஏற்றப்பட்டது பெண்களுக்கு மரியாதை இல்லை பெண்களுக்கு மதிப்பு இல்லை என்று மற்றவர்களால் பரப்பப்படும் அவதூறு என்பது வந்து கண்டிக்கத்தக்கது அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பித்ததே வந்துட்டு பெண்களை கொள்கை தலைவர்களாக கொண்டு வேலுநாச்சியார் பின் அஞ்சலையம்மாள் இவர்களை போல வேலு கொள்கை தலைவர்களை கொண்ட எங்கள் கட்சி பெண்களுக்கு வந்துட்டு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறது ஸோ இப்போ வந்து நமக்கு கொடி இறக்கப்பட்ட அதே இடத்துல வந்துட்டு எங்களுடைய அண்ணனை வச்சு எங்களுடைய மாவட்ட தலைவரை வச்சு கொடி மறுபடியும் ஏற்றப்பட்டிருக்குது எங்களுடைய கொடி என்கிறது அப்படிங்கிறது எங்கள் ஒரு குழந்தையை போல் அதை யாராலையும் வந்துட்டு இறக்க முடியாது எதுவும் பண்ண முடியாது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல முதன்மை கட்சியாக இருக்குதுன்றத தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் அனைத்து சொன்னாங்கல்ல அவங்களுடைய நிலைமையின் நிலைப்பாடு என்ன இல்லை அதாவது நேற்று ஒரு சில வந்து முரண்பாடுகளால் அவங்க வந்து ஒரு முடிவை எடுத்தாங்க அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க என்ன உண்மைத்தன்மை என்றதே எங்களால் அவங்களுக்கு தெளிவாக உணர்த்த முடிஞ்சது இப்போ அவங்க வந்து அதுலேருந்து வெளியில் வந்து அவங்க வந்து இப்போ வந்து தாவுக்கா தாவைக்காலேருந்து வெளியில் போகலை இப்போவும் எங்களுடைய கட்சியில தான் இருக்காங்க மகளிர் தான் மறுபடியும் இருக்குது இப்போ அவங்கள வச்சு தான் இந்த கொடியை நாங்கள் ஏற்றி இருக்கோம் சரி நாங்கள் சொன்னோம்னா அதாவது தளபதியோட பாத்தீங்கன்னா நேத்து எங்க கச்சிலையில இருந்து அவங்க விலகறன்னு சொல்லி சொன்னவங்க இன்னைக்கு அவங்களுடைய முழு விருப்பத்தோட அவங்களுடைய முழு தான் இப்ப நாங்க கூடிய மறுபடியும் ஏத்தி அவங்க சார்பா பத்து பேர் திருப்பி அவங்களும் இணைஞ்சிருக்காங்களா இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக இணைஞ்சிருவாங்க அவங்க வந்துட்டு பத்து பத்து பேரை கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் எங்கள் கட்சியில் மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க அவங்க விலகவே இல்லை அதுதான் உண்மை நேற்று ஒரு சில முரண்பாடுகளால் ஒரு ஒரு தலை வாக்கியங்களும் அனு விட்டாங்க ஆனால் அவங்க கட்சியை விட்டு விலகலை அவங்க இப்போவும் கட்சியில் தான் இருக்காங்க